ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா அல்லது நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்காதே. அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன். தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் உண்டு. யாமிருக்க பயமேன்? நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே. அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகிறது. ஒரு நாள் வெகு தொலைவில் அது இல்லை. இம்மாத முடிவில் ஒரு மாற்றம் நிகழும். கண்டிப்பாக நடக்கும், கலங்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பார்த்து கொள்கிறேன். நீ உன் வேலையை பார். நல்லதே நடக்கும். உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. மகளே, உனக்கு பலமுறை எடுத்துரைத்து விட்டேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இப்போதாவது என்னை புரிந்து கொள். உனக்காக நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் மன அழுத்தத்துடன் கண் விழிச்சு மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய நிகழ்கால எண்ணங்கள் உங்கள் வருங்கால வாழ்க்கையை உருவாக்குகின்றன. நீங்கள் எவற்றை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அல்லது அதிகமாக கவனம் செலுத்துகிறீர்களோ அவைதான் நடக்கும். நல்லதையே நினையுங்கள், நல்லதையே நடக்கும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை பயணம் ஆரம்பம். நல்லதே.